அதனுடைய கன்றுகள் வச்சு ஒரு 20-25 கன்றுகள் எடுத்தேன். 2 கன்றுகள் புலிக்காளையை வச்சேன்.
சரிங்க.
ஒரு 100 கன்றுகளுக்கு மேலே செஞ்சேன். கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 8 வருஷம் ஆகிப்போச்சுன்னு வைங்களேன், 8-9 வருஷமே ஆகிப்போச்சு.
சரிங்க.
இப்போ தான் எல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறேன். அப்போது உழவுக்கு வரும்பொழுது நாம் நினச்சது என்னென்னா, கார்பன் ஃபுட்பிரிண்ட் இல்லாத மாடுகள் உழவுக்கு வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா ஏதோ இதனால கொஞ்சம் குளோபல் வார்மிங் கம்மியாகும். ஏன்னா பெட்ரோல் டீசல் உபயோகப்படுத்துறது இல்லை இல்லைங்களா.
சரிங்க.
அப்புறம் இது வந்து எருவு, வேலைவாய்ப்பு, இன்னும் நிறைய விஷயங்களை நான் எடுத்து பேசிகிட்டே போகல இதில் அனுபவங்கள் அப்படின்னு சொல்லிச்சுன்னா. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கி வந்து மாடு வச்சு வளர்த்தி இந்த நாட்டு மாடுல வந்துக்கிட்டு வெறும் பால், நாட்டு மாட்டு பால் அப்படின்ட்டுலாம் சொல்லி நிறையா விலைக்கு விற்கிறாங்க.
சரிங்க.
100 ரூபாய்க்கு 150 ரூபா வரைக்கும் லிட்டர் விற்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு வந்து நாம் பாலுக்காக வளர்த்தலை. கடேரி கன்று வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா தொடர்ச்சியாக பட்டி பெருகும்பாங்க.
சரிங்க.
காளைக்கன்று போட்டுச்சுன்னு சொல்லிச்சுன்னா பாலே கறக்க மாட்டாங்க. பேருக்கு கறந்துட்டு காளைக்கண்ணுக்கு பால் விட்டுருவாங்க நம்ம ஆளுகள். அதுதான் பழக்கம்.
சரிங்க.
ஏன்னா காளைக்கன்று நல்லா இருக்கானுன்னா என்ன சேங்கன்னும்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி.
காளைக்கன்று போட்டால் சேங்கன்று, பால்காரன் டேய் நீ கறக்க வராத போ போன்றுவாங்க. ஏன்னா அந்த கண்ணுலேயே அது நல்லா பாலை குடிச்சு அது வளர்ந்துச்சுன்னா தான் நாளைக்கு உழவு ஓட்டுறது, சுமை மாட்டு வண்டியில் சுமையை போட்டு இழுத்துட்டு போகிறது, இதெல்லாமே இருக்குது.
சரிங்க.
இதை பற்றி நிறைய புள்ளிவிவரம் இருக்குது. ஒரு மாடு எத்தனை டன் வந்து இழுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
சரிங்க.
அப்போ இதெல்லாம் வந்து நவீனம் வந்த உடனே நம்ம என்ன சொல்லிட்டோம், ஐயா இப்போ வந்து டெம்போவில் லோடு போட்டுருங்க, என்ன வண்டி விட்டுட்டோம்.
சரிங்க.
என்ன சொல்கிறாங்க, சீக்கிரம். ஆனால் சீக்கிரம் போய் என்ன பண்ண போகிறேன், மீறினா டீ கடையில் உட்காந்து பேச போகிறீங்க, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அந்த கல் மேலே குத்த வச்சுட்டு ஆடு புலி ஆட்டம் ஆட போகிறீங்க. என்னையா பண்ண போகிறீங்க? மாட்டு வண்டியில் போனால் ஒரு நாள் போயிட்டு வரும், டீசல் செலவு இல்லை உங்களுக்கு. அதனால் அந்நிய செலவாணி மிச்சமாகுதுங்கிறதையும் கூட நம்ம சொல்லலாம் அல்லவா? வெறும் கார்பன் ஃபுட் பிரிண்ட் இல்லாதது மட்டும் இல்லை.
ஆமாங்க.
அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு இது இருந்தாலும், இவ்வளவு இதில் வந்து நன்மைகள் இருந்தாலுமே நம்ம ஆட்கள் இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ரேக்லாக்கு தான் கண்ணு வளர்த்துறேன்னு சொல்கிறாங்களோ தவிர உழவுக்கு யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க. உழவுக்கு இறங்கணும். நான் உழவுக்கு வந்துக்கிட்டு பயிற்சி கொடுத்தேன் கொஞ்சம் பேர்த்துக்கெல்லாம். காளைக்கன்று 3 ஜோடி காளைக்கன்றுகளை வந்து உழவுக்கு பழக்கினேன்.
சரிங்க.
வந்தாங்க பிள்ளைங்க நம்ம பக்கம் பொம்பளை மேலே பிடிக்கக்கூடாதும்பாங்க. பெண்கள் கூட வந்து பழகுனாங்க உழவு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த முயற்சி ஆரம்பம். எனக்கு வயசு இருந்தது, செஞ்ச கன்றுகளும் பெருகுது. அதாவது நாட்டு மாடு வந்து சாதாரணமாக 12-14 ஈத்து வரைக்கும் இருக்குனாங்க. எங்கள் விவசாயி வாங்குற விலையில நாட்டு மாடு கொடுக்கணும். அது லாபமாக பார்க்கக்கூடாது. அது வந்து இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லாபத்துக்காக உற்பத்தி பண்ணுறாங்க. நம்ம இதில் லாபமெல்லாம் பார்க்க முடியாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, இது ஒரு வாழ்க்கை முறை. அப்போ இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம், அதெல்லாம் இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் பண்ணேன். அப்போ என்ன அதில் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரில் ஒவ்வொரு கோயில் இருக்குது. ஆனால் ஒரு கோயிலுக்கு ஒரு காளைக்கண்ணை வாங்கி கொடுங்கப்பா. ஏதோ வந்து தோட்டங்காடு இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு பசுமாடு வைங்க. நான் ரொம்ப எல்லாம் வைக்க சொல்ல, அதுலேருந்து எந்த வருமானத்தையும் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும், காளைக்கன்று கொடுக்கும், கடைக்கன்று கொடுக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் வளர்த்துனீங்கன்னா 2 காளைக்கன்று வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா உழவுக்கு பழக்கினீங்கன்னா மாடு ஆயிருமில்ல. ஒரு தனி மனுஷனெல்லாம் எதையுமே மாற்ற முடியாது. எனக்கு இது நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி இதை வந்து பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சி தான் நான் அதை வளர்த்தினேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணேன்.
சரிங்க.
இப்போ நிறைய பேர் எல்லாம் பண்ணுறாங்க.
சரிங்க.
சலிப்பு ஏற்பட்டுருது. என்ன சொல்கிறாங்க நம்ம மக்கள் வந்துக்கிட்டு, டிராக்டர் வந்தோடனே இந்த கர்மத்தை எடுத்து கட்டிட்டு அழுகிறீங்கிறாங்க. ஆனால் டிராக்டர் வந்துக்கிட்டு பெட்ரோல் வந்து ஆரம்பத்தில் 30 ரூபாய்க்கு ஓட்டுனாங்க ஒரு ஏக்கரா. இன்றைக்கி என்ன ஒரு ஏக்கரா ஓட்டுறதுக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஒரு ஏக்கருக்கு 1 மணி நேரத்துக்கு 1500 1000 வருதுங்க. ரூ. 500 வரைக்கும் ஓட்டுறாங்க.
1500 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. டிராக்டர் வந்துக்கிட்டு இந்த குமரப்பான்னு ஒருத்தர் டிராக்டர் வந்தபோது டிராக்டர் சாணி ஓடுமான்னு கேட்டாங்க.
அது
புரியுதுங்களா? இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா, அடா நீங்கள் நிலமெல்லாம் உங்களுக்கு என்னென்னமோ கொடுக்குது இல்லைங்களா?
6 மாதம்.
எல்லாம் விளைவிக்கிறீங்க.
சரி.
3 தண்ணி இருந்துச்சுன்னா விடாமல் 3 போகத்தையும் எடுக்கிறீங்க. தக்காளி போடுறீங்க, வெங்காயம் போடுறீங்க, கத்திரிக்காய் போடுறீங்கன்னு சொல்கிறீங்க. சரி, இந்த நிலம் இதெல்லாம் கொடுக்குது, நிலத்துக்கு என்ன கொடுக்குறீங்க?
ஒன்றுமே கிடையாதுங்க.
வெறும் யூரியாவும் டிஏபியும் போட்டு தூக்கி விட்டு போட்டு இப்போ இயற்கை வேளாண்மையில் நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோங்க. ஐயோ, அந்த காலத்தில் பட்டி போட்டாங்க, ஆட்டை கொண்டது, மாட்டு சாணத்தை எடுத்து உதறினாங்க, மாட்டையே கடை போட்டாங்க. அப்போ இந்த இதிலிருந்து நான் அனுபவமாக பார்க்குறது என்னன்னு சொன்னேன்னா, நான் வெங்காயம் போட்டேன், ஏ ஃப்ரேம் மாதிரி அடித்து கொடிக்காய் போட்டேன், தக்காளி போட்டேன், கத்திரிக்காய் போட்டேன், எல்லாமே பயிர் பண்ணினேன். வெறும் எருவு தான், எதுவுமே கொடுக்கல. என்ன நான் வந்துக்கிட்டு இன்னும் இயற்கை வேளாண்மையில் நீங்கள் சொல்லக்கூடிய பஞ்சகாவியாவோ அதெல்லாம் ஒரே ஒரு கற்பூர கரைசல் மட்டும் வெங்காயத்துக்கு கொடுத்தேன்.
சரிங்க.
எல்லாமே முட்டுவெளி போக நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இந்த நாட்டு மாடு வளர்த்துனதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா விளைஞ்சிது.
சரிங்க.
நல்லா விளைஞ்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துக்கிட்டு உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி விளைச்சல் வந்துச்சான்னு பார்க்காதீங்க. நீங்கள் போடுற எருவு, உங்கள் மண் தன்மை, இதுக்கேற்ற மாதிரி விளைஞ்சிது. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எந்த ஃபெர்டிலைசரு, யூரியா இதெல்லாம் எதுவுமே போடாமல் விளைவிச்சேன்.
சரிங்க.
அப்புறம் என்னோடய மாட்டு தீவனத்துக்கு நான் எதுவுமே போடல. இந்த எருவு மட்டும் எடுத்து எடுத்து அப்பப்போ நல்லா கொட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனதை வந்து நல்லா பொடிஞ்சு போயிடும் மண்ணாட்டை. தூக்கி வீசினா நல்லா தான் விளைஞ்சிது. அப்போ நாட்டு மாடு வளர்த்துற அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா,